மோடியின் அடுத்த ஆட்டம் ஆரம்பம். ஆபத்து வாசல் வரை வந்துவிட்டது. டெல்லி போடும் பகீர் திட்டத்தால் கடும் அதிர்ச்சியில் மு.க.ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை நாம் தான் இந்தியா, நாம் என்ன சொன்னாலும் மோடியும் அமித்ஷாவும் ஆட்டம் கண்டு போவார்கள் என்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பிரதமர் மோடியோ இவரையெல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை. இவர் என்ன பேசினாலும் அதை காது கொடுத்தே கேட்பதில்லை. தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே செய்து கொண்டு இருக்கிறார். குறிப்பாக மு.க.ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை மத்திய அரசு கொடுக்கவில்லை என்று உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்றெல்லாம் போய் பார்த்தார். ஆன போதிலும் அவர்கள் இப்போது வரை அதை விடுவிக்கவில்லை. அவர்களுக்கு எப்போது கொடுக்க வேண்டும் என்று தோன்றுகிறதோ அப்போதான் கொடுப்பார்கள். உச்ச நீதிமன்றமே உத்தரவு போட்டாலும் மோடியை பொறுத்தவரை அசரமாட்டார். என்றாலும் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை மோடிக்கு எதிரான அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக அவருக்கு எதிராக ஆவேச அறிக்கைகளை வெளியிட்டு தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினரின் அபிமானத்தை பெற்றுக்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் எம்பி தொகுதி மறுவரையறையை கொண்டு வரப்போவதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியானதை அடுத்து அப்படி எதுவும் செய்யக்கூடாது, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எம்பி தொகுதிகள் எண்ணிக்கை குறைந்தால் அதை திமுக பொறுத்து கொள்ளாது என்று மு.க.ஸ்டாலின் ஆவேச அறிக்கை வெளியிட்டார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தென்னிந்தியாவில் உள்ள இந்தியா கூட்டணி கட்சிகளை அழைத்து ஒரு மீட்டிங் போட்டார். என்றாலும் எதுவுமே வேலைக்கு ஆகவில்லை. ஆரம்பத்தில் பிரதமர் modi இந்த தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் எத்தகைய முடிவெடுத்தாரோ அதே செயல்பாட்டில் தான் தற்போது அவர் இறங்கியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதல் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற உள்ளது. இதுகுறித்த அறிவிப்பை கடந்த 4ஆம் தேதி மத்திய அரசு வெளியிட்டது. இப்படி ஒரு அறிவிப்பு வெளியானதை அடுத்து ஏற்கனவே தான் நடத்திய மீட்டிங்கில் கலந்து கொண்ட தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் மு.க.ஸ்டாலின். அந்த கடிதத்தில் நாமெல்லாம் மீட்டிங் போட்டு எம்பி தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுசீரமைப்பு செய்யக்கூடாது என்று மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். ஆனபோதும் நம்முடைய கருத்துக்களை அவர்கள் ஏற்கவே இல்லை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அந்த அடிப்படையில் எம்பி தொகுதிகளை மறுவரையறை செய்ய தயாராகிவிட்டார்கள். அதனால் இந்த விவகாரத்தில் ஆபத்து என்பது நம்முடைய வாசல்படி வரை வந்துவிட்டது. குறிப்பாக தென் மாநிலங்களில் மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் இங்குள்ள எம்பி தொகுதி எண்ணிக்கையை குறைப்பதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். அவர்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும் வட மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால் அங்கு எம்பி தொகுதிகளை அதிகப்படுத்த திட்டமிட்டுள்ளார்கள். அதனால் நாமெல்லாம் இதை உடனடியாக தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று மு.க.ஸ்டாலின் அந்த கடிதத்தில் தெரியப்படுத்தியுள்ளார்.
என்றாலும் இதுவரை யாரும் அவருக்கு இது குறித்து எந்த ஒரு பதிலும் கொடுக்கவில்லையா. ஏற்கனவே மீட்டிங் போட்டு மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்த போதும் அதை அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அதனால் மீண்டும் மீட்டிங் போட்டாலும் கூட கண்டுகொள்ள மாட்டார்கள். குறிப்பாக நாமெல்லாம் இந்தியா கூட்டணி கட்சிகள் என்பதால் மோடியும் அமித்ஷாவும் நாம் என்னதான் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தாலும் அவர்கள் காது கொடுத்தே கேட்க மாட்டார்கள் என்று மு.க.ஸ்டாலின் இந்த அழைப்புக்கு கேரளா முதல்வர் பினராயி விஜயன் மட்டும் ஒரு கருத்து கூறியுள்ளாரா. இதன் காரணமாக இந்த விவகாரத்தில் அடுத்தபடியாக மத்திய அரசுக்கு எதிராக எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பது என்பது தெரியாமல் மு.க.ஸ்டாலின் தடுமாறிக்கொண்டு வருவதாக கூறுகிறார்கள். அடுத்த செய்தி. ஓராண்டு சீக்ரெட் ஆதாரங்களுடன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்லும் annamalai, அம்பலத்துக்கு வரப்போகும் பகீர் ஆதாரங்கள், அதிர்ச்சியில் வீட்டுக்குள்ளே முடங்கிய udhayanithi. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு விஷயத்தை கையில் எடுத்துவிட்டால் அதை முழுமையாக முடிக்காமல் பின்வாங்க மாட்டார். குறிப்பாக அரவக்குறிச்சி தொகுதியில் போட்டியிட்ட annamalai அதன் பிறகு மக்களவைத் தேர்தலில் கோவையில் போட்டியிட்டார். இந்த இரண்டு தேர்தலும் அவர் தோல்வியடைந்தார். என்றாலும் அவர் பின்வாங்கவில்லை. மீண்டும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று காட்டுகிறேன் என்று அதற்கான அடுத்த கட்ட முயற்சிகளில் தற்போது ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் annamalai போட்டியிடப் போவது உறுதியாகி இருக்கிறது. வரப்போகும் தேர்தலில் கண்டிப்பாக வெற்றி பெற்று சட்டசபைக்குள் நுழைந்து கலக்கி எடுக்கவும் அவர் திட்டமிட்டுள்ளார். இந்த நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் அது குறித்த ஆதாரங்களை மூடி மறைத்து காவல்துறையினர் அந்த வழக்கை திசை திருப்பிய போது annamalai எச்சரிக்கை செய்தி வெளியிட்டிருந்தார். குறிப்பாக CTR record என்னிடத்தில் உள்ளது, இது எப்படி உனக்கு வந்தது என்றால் சட்டத்துக்கு புறம்பாகத்தான் எடுத்தேன். காரணம் உண்மை மூடி மறைக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இதை கையில் எடுத்திருக்கிறேன். அதனால் இந்த CTR ரெக்கார்டில் உள்ள திமுக புள்ளிகளிடத்தில் விசாரணை நடத்தியே ஆக வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட நபர்களிடத்தில் விசாரணை நடத்தாமல் ஞானசேகரன் வழக்கை முடித்தால் மீண்டும் இந்த விவகாரத்தை நான் கையில் எடுப்பேன் என்று annamalai கடந்த 5 மாதங்களுக்கு முன்பே தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த வழக்கை காவல்துறை மூடி மறைத்து திசை திருப்பிவிட்டதால் கொந்தளித்துள்ள annamalai அது குறித்த வீடியோவை வெளியிட்டு ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுக்க தொடங்கியிருக்கிறார். குறிப்பாக annamalai தற்போது வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், ஞானசேகரின் ஓராண்டு CTR record என்னிடத்தில் உள்ளது, அதனால் அவன் யார் யாரிடத்திலெல்லாம் நெருக்கமாக இருந்தால் அவனுக்கு எந்தெந்த திமுக புள்ளிகளிடமெல்லாம் பேசி உள்ளார்கள், என்னென்ன பேசினார்கள் என்பதெல்லாமே என் கைவசம் உள்ளது. அதனால் யாரையும் இந்த வழக்கிலிருந்து காவல்துறை காப்பாற்ற முடியாது. இது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை கொடுத்தே ஆக வேண்டும். அதுவரைக்கும் இந்த annamalai ஓயமாட்டேன் என்று தனது கொந்தளிப்பை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார்.
குறிப்பாக தற்போதைய நிலவரப்படி அமைச்சர் மா. சுப்பிரமணியத்தை தொடர்ந்து udhayanithi ஸ்டாலினும் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி சர்ச்சைக்குள் சிக்கி இருப்பதோடு இன்னும் சில திமுக புலிகளும் இடம்பெற்றுள்ளார்கள். அதனால்தான் 48 மணி நேரம் டைம் கொடுத்த annamalai இந்த ஞானசேகரன் வழக்கில் சம்பந்தப்பட்ட முக்கிய புள்ளிகளிடத்தில் காவல்துறை விசாரணை நடத்தவில்லை என்றால் இந்த விவகாரத்தை உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று இதன் பின்னணியில் இருந்த அத்தனை திமுக புள்ளிகளையும் கூண்டில் ஏற்றுவேன். குறிப்பாக இந்த வழக்கை காவல்துறை சரியாக நடத்தவில்லை, ஆளும் கட்சியினரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஞானசேகரனுக்கு மட்டுமே தண்டனை கொடுத்துவிட்டு மற்றவர்களையெல்லாம் காப்பாற்றி விட்டார்கள் என்ற ஆதாரத்தையும் உச்ச நீதிமன்றத்தில் கொடுப்பேன் என்றும் தற்போது ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டுள்ளார் annamalai. இப்படி அடுத்த கட்டமாக மீண்டும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை சென்னை உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரிக்கவில்லை என்றால் உச்ச நீதிமன்றத்துக்கு annamalai எடுத்து செல்வது உறுதியாகிவிட்டது. இப்படி annamalai கொடுத்து வரும் அதிர்ச்சி காரணமாகத்தான் தற்போது வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாராம் udhayanithi ஸ்டாலின். வெளியில் தலை காட்டினால் இது குறித்து மீடியாக்கள் கேள்வி கேட்பார்கள், நாமும் ஏதாவது பதில் கொடுக்க வேண்டியிருக்கும், அது புதிய சிக்கலுக்கு வழிவகுத்துவிடும் என்பதனால்தான் உடல்நிலை சரியில்லை என்ற ஒரு காரணத்தை சொல்லி வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாராம் udhayanithi. ஏற்கனவே டாஸ்மாக்கில் ரெய்டு நடத்துவதனால் அதற்கு பயந்துதான் முதலமைச்சர் mk.stalin மோடியை சந்திக்க சென்றிருக்கிறாரா என்று மீடியாக்கள் udhayanithi இடத்தில் கேட்டபோது, திமுக சமூக நீதி கட்சி, நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் என்று வார்த்தை விட்டார் udhayanithi. அதன் காரணமாகவே ஈடியின் கவனம் அவர் மீது இன்னும் அழுத்தமாக திரும்பி இருக்கிறது. அதனால் இது சம்பந்தமாக மேலும் வார்த்தை விட்டால் தனக்கான சிக்கல் அதிகரித்துவிடும் என்பதனால்தான் வெளியில் தலை காட்டாமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறாராம் udhayanithi.
Police அதிகாரிகளுக்கு dgp sankar jiwal போட்ட தடை உத்தரவு. தமிழக போலீஸ் அதிகாரிகளுக்கு dgp sankar jiwal ஒரு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது என்னவென்றால், காவல்துறையில் பணியாற்றுபவர்கள் தங்கள் சீருடையில் இருக்கும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிடக்கூடாது. அதோடு சீருடையுடன் தனிப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் பொதுவெளியில் பேட்டி கொடுக்கும் போது காவல்துறை சம்பந்தப்பட்ட ரகசிய தகவல்கள் மற்றும் கிரிமினல் வழக்குகள் குறித்த எந்த ஒரு தகவலையும் வெளியிடக்கூடாது. குறிப்பாக டிவி நிகழ்ச்சிகளில் கலந்துரையாடும் போது காவல்துறையில் நடக்கும் சம்பவங்களை மேற்கோள் காட்டி பேசக்கூடாது. முக்கியமாக தனியார் நிகழ்ச்சிகளின் நேர்காணலில் பங்கேற்க வேண்டுமானால் மூத்த அதிகாரிகளிடத்தில் முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும். தன்னிச்சையாக யாரும் முடிவு எடுக்கக்கூடாது என்று dgp sankar jiwal காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அவசர தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.